Hi hello Power Media viewers, இன்னைக்கு நம்ம வந்து ரிலீஸ் ஆயிருக்கிற ஹிட்லர் படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். விஜய் ஆண்டனி அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தை தனா அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் நவீன்குமார் அண்ட் படத்தினுடைய எடிட்டர் சங்கத்தமிழன், படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் விவேக் மோவின். அண்ட் இந்த திரைப்படத்தில் விஜய் ஆண்டனி அவர்களோட சேர்ந்து ரெடின் கிங்ஸ்லி, ரியா சுமன், சரண்ராஜ், கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு படமாக, அதாவது ஒரு அரசியல்வாதி கண்டினியூஸாக ஒரே தொகுதியில் இருக்கிறாரு. அந்த தொகுதிக்கு முன்னேற்றத்துக்காக பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தையும் பண்ணலை. அதனால ஒரு இயற்கை சீற்றத்தில் அந்த ஊர் மக்கள் வந்து ஆபத்தில் மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றதான் படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ படத்தினுடைய ஆரம்பத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரொமான்ஸாக காட்டுவாங்க. விஜய் ஆண்டனி மற்றும் ஹீரோயின்கான அந்த லவ் அண்ட் அவங்களுடைய ட்ரெயின் ட்ராவல், அதோட சேர்ந்து ரெடின் கின்ஸ்லியோடைய அந்த ஒரு அழகான அந்த விஷயங்கள், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இனி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரண்ராஜ் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா அவர் வந்து வில்லனாக நடிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து அவர் சப்போர்ட்டிங் ரோல், அப்பா கேரக்டர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அகெயின் ஒரு லாங் லாங் அகோ நம்ம வந்து 80s and 19 ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்த சரண்ராஜ் அவர்களை மறுபடியும் இப்போ பார்க்குற விதத்தில் தான் அவருடைய வில்லத்தனத்தோட நடிச்சிருக்கிறாரு. ஒரு படத்தினுடைய ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர் அந்த கேட்டகிரியில் இருக்கக்கூடிய ஒருத்தர். அண்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் தொகுதியில் ரெகுலராக இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட். அண்ட் அவர் வெற்றின்றது கண்டிப்பாக நிச்சயமான ஒரு விஷயம். ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறாரு. அண்ட் அவர் வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு எலெக்ஷனுக்காக அந்த தொகுதிக்கு போய் சேர வேண்டிய காசுகளை அனுப்பி வைக்கும்போது அது வந்து முகமுடி கொள்ளையர்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொள்ளையடிச்சிடுறாங்க. அண்ட் இந்த காசெல்லாம் எங்கே போகுது? கிட்டத்தட்ட வந்து கோடிக்கணக்கில் வந்து எல்லாம் போகுது. ஆனால் ஒன்றுமே வந்து அந்த தொகுதிக்கு போய் சேர மாட்டுது. இப்போ நான் அவ்வளோதான் தோத்துருவோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ்னுடைய அவங்களுடைய விஷயம் அவங்களோட சேர்ந்து அவங்க கிட்ட சொல்லி இது யார் பண்ணுறாங்கன்னு பாருங்க அப்படிலாம் சொல்லும்போது கடைசியாக வந்து விஜய் ஆண்டனி அவர்களை பிடிப்பாங்க. ஸோ அவர் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற விதமாக ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் கட்டணும்னு சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கான கொட்டேஷன் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அது ஆனால் கட்டியிருக்க மாட்டார். கட்டாததுனால ஒரு வெள்ளத்தில் எல்லாருமே அவங்க ஊர் மக்கள், அவங்க ஏரியா, அவங்க ஊர்க்காரவங்க, சொந்தக்காரவங்க, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிடுவாங்க. அதுக்கு பழி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போலீஸுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒரு கட்டத்தில் வந்துட்டு அவங்க வந்து ஹீரோயின், அதாவது அவருடைய லவ்வரை வந்து பிடிச்சி வச்சிருக்கனால மறுபடியும் வந்து விட்டுடுறாங்க அங்கே கொண்டு போயிட்டு. அண்ட் போலீஸ்க்கும் விஜய் ஆண்டனி அவர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கனெக்ஷன் இருக்கிற விதமாகவும் அவர் பேசுனதுல அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற விதமாகவும் கௌதம் வாசுதேவ் மேனன் காட்டுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவர் தப்பிச்சு எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா இந்த அரசியல்வாதியை வந்துட்டு எப்படி அதை மீட்டு அதுக்கப்புறமா அந்த கொள்ளையடிச்ச காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு தேவையான அந்த பிரிட்ஜாக இருக்கட்டும், என்ன விஷயம் அது பண்ணணுமோ அவங்களே கட்டி முடிச்சிடுறாங்க. ஸோ எப்படி இதெல்லாம் கட்டி முடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆப்போனண்ட்ல வந்து ஆடுகளம் நரேன் வந்து ஆப்போனன்ட் டீமாக இருப்பார். அவருடைய சப்போர்ட்டோடு சேர்த்து கட்டி முடிக்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் கட்டி முடிச்சோம்னா சிபிஐனுடைய விசாரணை வருது. விசாரணை வரும்போது அந்த சிபிஐ ஆஃபீஸர் வந்து கேட்குறாரு, எப்படி இதெல்லாம் நீ தானே பண்ணி, இந்த காசுலாம் நீ தானே கொள்ளையடிச்ச, இவங்களெல்லாம் வந்து இப்படி தானே? இல்லை இல்லை, இதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்குதா? எதுவுமே கிடையாது. இல்லை, இது எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. நீங்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை கேட்க வேண்டியது வந்து அந்த எம்எல்ஏவை தான் சொல்லிட்டு சரண்ராஜும் அவங்க பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே காட்டி விடுறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80s எடுத்திருந்தா கூட ஓரளவு நம்புற விதமாக இருந்திருக்கும். இப்போ வந்து டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆனதுனால சின்ன குழந்தைங்களே வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. அவங்களே வந்து ஒரு ஃப்ளைஓவர் கட்டணும் இல்லை ஒரு பிரிட்ஜ் இந்த மாதிரி விஷயங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்குதுன்னா அதை எப்படி கொண்டு போவாங்க? அண்ட் அதை தாண்டி அவங்களே நிறைய கதைகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க சின்ன சின்ன குழந்தைங்களே. இப்போ போய் இப்படிப்பட்ட ஒரு கதை, அதில் விட ரொம்ப வீக்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே. அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனா அவர்கள் ரொம்ப ஒரு லேகோடையும் அதே சமயத்தில் படத்தில் வந்து சுவாரஸ்யம் கம்மியாகவும், அண்ட் விஜய் ஆண்டனி அவர்களுடைய படங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட இது வந்து 5வது படம் எல்லாமே வந்து ஃப்ளாப்லேயே இருக்குது. அவருக்கு எடுக்கக்கூடிய கதை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவர் செலக்ட் பண்ணாலும் மாதத்துக்கு இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு படம் வருது. ஆனால் எல்லாமே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஹிட்டுன்னு சொல்லவே முடியாது. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனாவது வாங்கிச்சான்னு பார்த்தாலும் அதுவும் இல்லை. ஸோ அவருடைய முயற்சி நல்லபடியாக போயிட்டு இருந்தாலும் அந்த முயற்சி வந்து அவருக்கு ஒரு திருவினையாக ஆகவே மாட்டுதுன்றது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து அவரை வச்சு எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல்ன்ற மாதிரி இவரை வச்சு ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரியல. அதுவும் இந்த டைரக்டர் தானா அவர்கள் மணிரத்னம் அவங்களுடைய அசிஸ்டன்ட், அவர்கிட்ட இருந்து வந்தவர். ஸோ மணிரத்னம் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கிறாரேன்ற போது அந்த எக்ஸ்பெக்டேஷனில் பார்க்கலான்னா அவருடைய எக்ஸ்பெக்டேஷனில் மணிரத்னம் ஸ்டைலில் ஒரு ரொமான்ஸ் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அங்கே எடுக்கிறாரு, அவ்வளோதான். மற்றபடி கதையில் வந்து அந்த ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் போயிருக்குது. பொதுவாகவே இது வரைக்கும் மணிரத்னம் அவங்க ஸ்கூல்லேருந்து வந்தவங்க யாருமே ஒரு பெரிய ஹிட் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ வரைக்கும் இல்லை ஆஸ் அ டைரக்டராக. அண்ட் இந்த படத்தினுடைய சின்னது ஆறுதல் வந்து படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் விவேக் மவினா அவங்களுடைய மியூசிக், படத்தினுடைய பாடல்கள் நல்லா இருக்குது. அஃப்கோர்ஸ் பிஜிஎம்மும் ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்காங்க. படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் நவீன் குமார் அவங்களுடைய சினிமாட்டோகிராஃபி ஓரளவுக்கு நல்ல நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு டீசெண்டான ஒரு சினிமாட்டோகிராஃபி கொடுத்துருக்கிறாரு. அண்ட் எடிட்டர் அவருடைய வேலையை கரெக்டாக பண்ணியிருக்கிறாரு ஆஸ் டைரக்டர் சொன்ன விதத்தில். சங்கத்தமிழ் மொத்தத்தில் டேரக்டர் மேலே தான் அப்படி படியை வந்து போடணுமான்னு பார்த்தீங்கன்னா படத்தில் நடித்த ஒவ்வொரு கேரக்டருமே வந்து அவங்க அவங்களுக்கான கேரக்டரே வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாமல் கொஞ்சம் வீக்லியும், அண்ட் அதே சமயத்தில் இந்த கேரக்டரில் எதுக்கு எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்திருக்கிறாரு, இதெல்லாம் தேவையே இல்லையேன்ற மாதிரியும் ஒரு சில கேரக்டரைசேஷனே எழுதியிருக்கிறாரு படத்தில் என்னுடைய டேரக்டரை. படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆஸ் அ டீமாக எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அப்போவே வந்து ஒரு ஒருத்தர் ஒரு வியூ சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு அதெல்லாம் காதில் வாங்கி அதுக்கேற்ற மாதிரியான கொஞ்சம் கட்டிங் ஒட்டிங்லாம் இன்னும் பெட்டராக பண்ணி கொடுத்துருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் டைம் வாட்சபிள் அப்படின்ற மாதிரியாவது நம்ம வந்து பேசியிருக்கலாம். பார்க்குறவங்களுக்கும் ஓகே அப்படின்ற ஃபீல் இருக்கும். இந்த படத்தை எவ்வளோத்துக்கு எவ்வளோ போர் அடிக்கிற விதமாக, ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து நாலஞ்சு படம் நாலஞ்சு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வீக்கான ஸ்க்ரீன் பிளே, வீக்கான ஸ்டோரி கொடுக்கும்போது இந்த படம் இல்லைன்னா அடுத்த படம் இருக்குதுன்ற மாதிரி தான் அடுத்த படத்தை பார்த்துட்டு போவாங்க. ஸோ நாலஞ்சு படத்தில் ஓரளவு கொஞ்சம் டீசெண்டான ஒரு படம் ஓரளவு கொஞ்சம் இருந்தாலே வந்து அந்த படம் நல்லபடியாக ஓடிடுற விதமாக தான் இருக்குது. மேபி அதனாலேயே அவங்களாம் சேர்ந்து சேர்ந்து விடுறாங்களான்னு தெரியல. ஸோ இந்த ஹிட்லர் படம், ஹிட்லர் எந்த அளவுக்கு அவர் இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரையும் வந்து அப்படியே அடக்குமுறையில் வச்சு ஆட்சி செஞ்சாரோ அந்த மாதிரி அவருக்கு தோணதை நல்லா கண்டிப்பாக டாமினண்ட்டாக எடுத்து டைரக்டர் பண்ணியிருக்கார். நம்ம தான் அதில் வந்துட்டு அடக்குமுறையில் இப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. பட் எனிவே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Power Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.